முந்தா நாள் வரைக்கும் நடிகை விஜயலட்சுமியா அப்படின்னா என்ன, எதுவும் புதுசாக வந்திருக்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூலா, அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி, டீப் சீக்கை விட பெட்டரா எப்படி, ஜெமினியில் ஒரு முக்காவாசியாவது தேருமா எப்படி, எப்படி இருந்தாலும் சாட் ஜிபிடிக்கு கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சம்மந்தா சம்மந்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருந்த நொன்னன் சீமான் நேற்று ஒரு மாதிரி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. ஆமாம், அந்த அம்மாவோட நான் ஒரு ஆறு மாத அளவில் பழக்க வச்சுருந்ததெல்லாம் உண்மைதான். அந்த அம்மாவை அடிக்கடி சந்தித்து ஒரு மாதிரி ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டு எங்கள் எதிர்கால வாழ்க்கையை பற்றி டிஸ்கஸ் பண்ணோங்கிறதெல்லாம் உண்மைதான். அதாவது தம்பி, நானா கட்டாயப்படுத்தி பண்ணியிருந்தா தான் அது முயற்சி. அந்த அம்மா அனுமதியோடவே அது நடந்திருந்தா அதுக்கு பேர் பயிற்சி. உங்களுக்கு பயிற்சிக்கும் முயற்சிக்கும் வித்தியாசம் தெரியல, என்னன்னே தெரியாமல் பாலியல் பலாத்காரம் பாலியல் பலாத்காரம்னு பெணாத்திக்கிட்டு திரியிறீங்க. போங்க, போய் வேற வேலை ஏதாவது இருந்தால் பாருங்க. அண்ணனுக்கும் அந்த பக்கம் ஆயிரம் சோழி கிடக்குதுன்னு நேற்று அண்ணன் ஒரு மாதிரி ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்துட்டாரு. அண்ணன் பண்ணுறது பயிற்சியா முயற்சியா அயற்சியா இல்லை அடச்சியா இல்லை அட கன்றாவீச்சியாங்கிறதையெல்லாம் கோர்ட்டு பார்த்து சொல்லட்டும். அதில் நாம சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நொன்ன சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாரு. அதாவது இந்த என்கொயரிக்கு தடை வேணும்னு இவர் ஒரு கேஸை சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருக்கிறாரு. அது ஏழாம் தேதி அன்னைக்கு என்கொயரிக்கு வருது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்ல போகுதுன்னு நமக்கு தெரியாத, அனுமதியை கொடுக்குமா இல்லை அண்ணன் பக்கம் கோர்ட்டு நிற்குமாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாத. எது எப்படி இருந்தாலும் சட்டம் தன் கடமையை சரியா செய்யும்னு வழக்கம் போல நம்பிட்டு நாம வந்த வேலையை பார்ப்போம். இந்த கேஸில் இருக்கிற இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பேசுவோம். அதாவது அண்ணனே அந்த பக்கம் ஒரு மாதிரி ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்துட்டதுனால தம்பிகள் மேற்கொண்டு இதில் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறதுனால தங்களோட முழு முயற்சியையும் திமுக பக்கம் திருப்பி விட்டுட்டானுங்க. பல அப்பாவி தம்பிகள் என்ன மாதிரி பேசி ஆர்கசம் அடைகிறானுங்கன்னா, இந்த விடியல் ஆட்சி இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கும், அதிகபட்சம் ஒரு வருஷம் தானே, அடுத்த வருஷம் அண்ணன் ஆட்சிக்கு வந்துருவார் தானே, அப்போ இவங்களுக்கெல்லாம் ஆப்பு இருக்குது தானே அப்படிங்கிற மாதிரி பேசி ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் கடைஞ்செடுத்த தரமட்ட கிறுக்கு கூமட்ட தம்பிகள்னு வைங்க. இதுலயே கொஞ்சம் விவரமான தம்பிகள்லாம் இருப்பானுங்களா, அவனுங்கெல்லாம் என்னங்கிறானுங்கன்னா, அண்ணனை அரசியல் ரீதியா எதிர்கொள்ள முடியாத திமுக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குதே, திமுகவின் கடைசி நம்பிக்கை விஜயலட்சுமி தான். விஜயலட்சுமியை வச்சு சீமான் சோழியை முடிச்சாதான் உண்டு, இல்லைன்னா அவர்கிட்ட அடுத்த வருஷம் ஆட்சியை பறி கொடுக்கறது எல்லாம் யாராலையும் தடுக்க முடியாது. அப்படிங்கிறதுனால தான் இந்த விஜயலட்சுமியை வச்சு திமுக ஓவரா விளையாட்டு காட்டுது அப்படிங்கிற மாதிரி பேசி கீழே இருக்கிற அப்பாவி கூமுட்ட தம்பிகளை உசுப்பி விட்டு இவனுங்க ஒரு மாதிரி ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. இதுல இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக இதுக்கு பின்னாடி இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுதான். ஏன்னா நொன்னா இந்த பக்கம் அவருக்கு வாய் இருக்குது, இந்த நண்டு சிண்டுகளை எல்லாம் திருப்திப்படுத்துற மாதிரி திமுகவுக்கு எதிராக அவங்களையெல்லாம் தூண்டி விடுற மாதிரி பேசுற பேச்சாற்றல் இருக்குதுங்கிறதுக்காக அவர் என்ன வேணும்னாலும் பேசுவார். தமிழின தலைவன் கொண்டாடப்பட வேண்டிய கலைஞரை தமிழின விரோதி, தமிழ் துரோகின்னு இவர் இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவார். பதினஞ்சு வருஷமா பாட்டா பாடுவார். அப்புறம் இவரால் ஒன்று முடியும்னா அவங்களால என்ன முடியும்னு காட்ட முயற்சி பண்ணுவாங்க தானே. ஸோ இதுக்கு பின்னாடி அவங்க இருக்கிறதுக்கெல்லாம் நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தம்பிகளுக்கு, அப்பாவி கூப்பிட்ட தம்பிகளுக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த விஜயலட்சுமி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவின் கடைசி நம்பிக்கை விஜயலட்சுமி கிடையாதுடா கூமுட்டைகளா, உங்க நொன்னனின் கடைசி நம்பிக்கை தான் விஜயலட்சுமி. இப்போ என்ன கூந்தலுக்கு நேத்து ஒரு நாள் மட்டும் நாலு பிரஸ் மீட் வைக்கிறாரு உங்க நொன்ன, என்ன அவசிய கூந்தல் இருக்குதுன்னு கேட்குறேன். இந்த மேட்ரை நாலு வார்த்தையில நாலு வரியில சிம்பிளா முடிக்கலாம். ஆளுங்கட்சி எனக்கு எதிராக அராஜகம் பண்ணுதே, அதை நான் சட்ட ரீதியாக எதிர்கொண்டு முறியடிப்பேன், நான் குற்றமற்றவன்னு கோர்ட்டில் நிரூபிப்பேன், நான் அதுக்குண்டான ஆணையை கோர்ட்ல இருந்து வாங்கிட்டு வருவேன்னு முடிச்சுட்டு போகிறத விட்டுவிட்டு நாலு ப்ரெஸ் மீட்டு, தருமபுரியில் ஒன்று, ஏர்போர்ட்டில் ஒன்று, கோர்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன்று, போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒன்றுன்னு நாலு ப்ரெஸ் மீட் வச்சு ஒப்பாரி வைக்க வேண்டிய அவசிய கூந்தல் எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருதுன்னா உங்கள் நொன்னனோட மார்க்கெட்டு சரிஞ்சு போச்சு. குறிப்பாக விஜயின் அரசியல் வருகைக்கு அப்புறமா அண்ணனுக்கெல்லாம் இனி அட்ரஸே கிடையாதுங்கிறது ஆல்மோஸ்ட் அத்தனை பேர்த்துக்கும் தெரிஞ்சு போச்சு. குறிப்பா காளியம்மா கட்சியை காலி பண்ணிட்டு போனதெல்லாம் கடைசி விக்கெட் விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அண்ணன் கட்சியில இனிமேல் அடிச்சு ஆடுறதுக்கு ஆளே கிடையாதுங்கிற மாதிரி ஆகி போச்சு. இப்பெல்லாம் யூடியூப் தம்பிகள்லாம் நொன்னனுக்கு ஆதரவாக வீடியோ போடுற யூடியூப் தம்பிகள்லாம் என்ன சொல்றானுங்கன்னா, தப்பி தவறி கூட அடுத்த வருஷம் அண்ணன் ஆட்சியை பிடிச்சிருவாரு, அடுத்த அஞ்சு பத்து வருஷத்துல தமிழ்நாட்டோட முதலமைச்சராக சீமான் மாறிடுவாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவனுக்கு சொல்றதே கிடையாது. தமிழ் தேசியத்துக்கு அண்ணனை விட்டா யாரு? தமிழனின் தமிழர்களின் உரிமைக்காக இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டில் வேற யார் பேசுறா? நம்ம அண்ணன் தானே பேசுறாரு. அதுக்காகவாவது அவர் கூட நிக்கணுங்கிற மாதிரி தான் உருட்டுறானுங்களே தவிர அண்ணன் ஜெயிப்பாருங்கிற நம்பிக்கையெல்லாம் அவனுங்களுக்கும் கிடையாது. தரமட்டத்தில் இருக்கிற கூமுட்ட தம்பிகளுக்கும் அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு கூட அவனுங்க தயார் கிடையாது. ஸோ எல்லாமே கிளியராக இருக்கிறதுனால நொன்னை இந்த விஜயலட்சுமி மேட்டரை யூஸ் பண்ணிக்க பார்க்குறாரு. இதை யூஸ் பண்ணி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி ஏதோ ஆண்கள் பெண்கள் மத்தியத்தில் மத்தியில் ஒரு அனுதாபத்தை கிரியேட் பண்ணி அதன் மூலமாக ஏற்கனவே இருக்கிற அந்த எட்டு பர்சன்ட்டை தக்க வச்சுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்காக தான் இத்தனை அழிச்சாட்டியம், இத்தனை அலப்பறை, இத்தனை ஒப்பாரி, இத்தனை பிரஸ் மீட்டு, எல்லா கூந்தலும். அது இல்லாமல் சீமான் எப்பேற்பட்ட ஒரு கடைஞ்செடுத்த டுபாக்கூருங்கிறத அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த விஜயலட்சுமி விஷயமே ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் தான். அதாவது நொன்ன நேற்று பிரஸ் மீட்ல உக்காந்துக்கிட்டு அத்தனை ஆபாச பேச்சுக்களை பேசினார்ல, தமிழ்நாட்டில் அதுக்கு உண்டான எதிர்வினைன்னு ஏதாவது வந்ததா? பெண்கள்லாம் அதுக்கு எதிராக ஏதாவது பேசுனாங்களா? ஏதாவது போராட்டம் மாதிரியான விஷயங்களை ஏதாவது பண்ணாங்களா? இல்லை இல்லை. ஏன்னா உங்க நொன்னனை தமிழ்நாட்டு ஜனங்கள் ஒரு பைத்தியம் மாதிரி தான் பார்க்குறாங்க. பைத்தியம் அப்படித்தான் ஏதாவது வளரிட்டு கிடக்கும், அப்பப்போ ஆபாசமெல்லாம் பேசிக்கிட்டு தெரியும். அது கூட போய் நாம பேச முடியுமா? அதை எதிர்த்து பேசணும்னா அது பைத்தியமா நாம பைத்தியமானு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு நாங்களும் மாறி போயிடுவோங்கிற எண்ணம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் வலுவாக இருக்குது. அதனால தான் அதுக்கு எந்த விதமான எதிர்வினையும் வரல.
இதே வார்த்தையை நேற்று உங்க நொன்னம் பேசின அதே மாதிரியான ஆபாச வார்த்தைகள் ஒன்று ரெண்டையோ இல்லை ஒரு வாக்கியத்தையோ தமிழ்நாட்டில் இருக்கிற வேற ஏதாவது அரசியல் தலைவர் பேசியிருந்தா இந்நேரத்துக்கு இந்த மாதிரி தான் தமிழ்நாடு அமைதியாக இருந்திருக்குமா? இந்நேரம் தமிழ்நாட்டையே தமிழ்நாட்டு பெண்கள் ரெண்டா பிளந்திருக்க மாட்டாங்க. தமிழக முதல்வர் ஸ்டாலினோ இல்லை அவர் மகன் உதயநிதியோ நொன்ன நேற்று பேசுன மாதிரியான ஆபாச பேச்சுக்கள் ஒரே ஒரு வார் வாக்கியம் இல்லைன்னா அதில் ஒன்று ரெண்டு வார்த்தைகளை உச்சரிச்சிருந்தா இந்நேரம் ஸ்டாலின் ரிசைன் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கும். எதிர்கட்சிகளும் தமிழ்நாட்டு பெண்களும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு எதிர்ப்பை தெரிவித்து நெருக்கடியை கொடுத்துருப்பாங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி இந்த மாதிரி ஏதாவது பேசியிருந்தாலோ இல்லை அவரின் கட்சியில் இருக்கிற முக்கியமான வேற ஏதாவது பிரமுகர்கள் அந்த மாதிரி பேசியிருந்தாலோ அந்த மாதிரி ஆபாசமான வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருந்தாலோ ஏடிஎம்கே இனிமேல் எந்த காலத்திலையும் ஆட்சிக்கே வர முடியாதுங்கிற ஒரு நிலைமையெல்லாம் வந்திருக்கான். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் எதிர்வினை கிளம்பி இருக்கான். அதே தான் அண்ணாமலை, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமா, பாமக அன்புமணி யார் இந்த மாதிரி ஆபாசமாக பேசியிருந்தாலும் இந்நேரம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறேங்கிற சீனே டோட்டலாக வேற. ஆனால் இப்போ ஒரு ரியாக்ஷனும் இல்லைன்னா என்ன அர்த்தம்? உங்கள் நொன்னனை யாரும் சீரியஸாலாம் எடுத்துக்கல, ஒரு பைத்தியம்ங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. அதிகபட்சமாக சீமான் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், ஏதோ போனோம்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா சுவாரஸ்யமாக கதை சொல்லுவாப்புல, வாயிலேயோ படம் ஓட்டுவாப்புல, என்ஜாய் பண்ணிட்டு வரணும் வரலாம்ங்கிற நினைப்போட தான் தமிழக மக்கள் உங்கள் நொன்னனை பார்க்குறாங்க, உங்கள் நொன்னனோட பேச்சை கேட்குறாங்க. இதையெல்லாம் அப்பாவி கூமுட்ட தம்பிகள்லாம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. இதில் ஆகச்சிறந்த சோகம் என்னன்னா, இந்த மாதிரி அப்பாவி கூமுட்டைகள்லாம் உள்ளூரில் மட்டும் கிடையாது, வெளிநாட்டிலையும் ஏகப்பட்ட பேர் உக்காந்துருக்கிறானுங்க. ஈழத்தமிழர்கள் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்காரனுங்களே வெளிநாட்டுக்கு வேலை தேடி போனவங்க இல்லை வெளிநாட்டிலேயே செட்டில் ஆனவங்கன்னு ஏகப்பட்ட கூமுட்டைகள் அங்கே உக்காந்துக்கிட்டு அண்ணனுக்கு ஆதரவாக வீடியோவை வரிசையாக இறக்கி விட்டுக்கிட்டே இருக்கிறானுங்க. அந்த கருமத்தை தான் நம்மளால் சகிச்சிக்கவே முடியல. இவனுங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஜப்பான் மாதிரியான செழிப்பான நாடுகளில் நல்ல சம்பளத்தில் மாசமே பல ஆயிரம் டாலர்கள் சம்பளத்தில் செழிப்பாக உக்காந்துக்கிட்டு தான் தமிழ்நாட்டில் ஒன்றுமே நடக்கலை, திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டையே சீரழிச்சிருச்சே, தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கு கட்டங்கடைசியாக இருக்கிற ஒரே வாய்ப்பு இந்த நொன்னன் சீமான் தான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த கன்றாவியை தான் என்னாலையெல்லாம் சகிச்சிக்கவே முடியல. இவனுங்கெல்லாம் யாருன்னு இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவங்களோட நதி மூலம் ரிஷி மூலத்தையெல்லாம் தேடி போய் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அத்தனை பேரும் நான் பிராமின்ஸாக தான் இருக்கிறானுங்க. நம்மள மாதிரியான சூத்திர பயல்களாக தான் இருக்கிறானுங்க. முக்காவாசி பேர் முதல் தலைமுறை பட்டதாரிகளாக தான் இருக்கிறானுங்க. அவங்க பேரண்ட்ஸுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு படிப்பறிவு இல்லாத மாதிரி தான் இருக்குது. அப்படியே அவங்க படிச்சிருந்தாலும் பத்தாவது எட்டாவதுன்னு ஸ்கூல் படிப்பு லெவலில் தான் அவங்க கல்வி அறிவு இருந்திருக்குது. ஒரே ஜென்ரேஷனில் ஒரே ஒரு ஜென்ரேஷனில் கல்வி அறிவே இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து இவனுங்க அமெரிக்காவில் போய் பெரிய பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிகளில் பெரிய பெரிய போஸ்டிங்கில் உட்காந்துருக்கிறானுங்க. ஆனால் இவனுங்க என்ன சொல்கிறானுங்க, தமிழ்நாட்டில் எதுவுமே நடக்கலை, தமிழ்நாடு சீரழிஞ்சு போச்சு, அண்ணன் வந்து தான் அந்த சீரழிவிலிருந்து மீட்டை எடுக்க முடியும்லாம் பேசுகிறானுங்க. என்னத்தை சொல்றது? அடே தற்குறி முண்டங்களா, சின்னதா, ரொம்ப சின்னதா ஒரு தப்பு நடந்திருந்தா கூட நீங்க அமெரிக்காவுக்கு இல்ல, இந்த பக்கம் அரியலூரையே தாண்டி போயிருக்க முடியாது. அமெரிக்காவா, அது எங்க இருக்குது? அரியலூருக்கு முன்னாடியா பின்னாடியா? நான் பார்த்ததில்ல அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்திருக்கணும். இங்க இந்நேரத்துக்கு எரும மாடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கணும், ஆட்டு புழுக்கையை தான் அள்ளிக்கிட்டு இருந்திருக்கணும். அந்த ரொம்ப சின்னதான மிஸ்டேக் மட்டும் நடந்திருந்தா நீங்களும் இந்நேரத்துக்கு உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் பக்கமெல்லாம் இருந்து இங்க வந்து நாற்பத்தஞ்சு டிகிரி நெருப்பெறிகிற வெயில்ல தார் ரோட்ல உக்காந்து பாலத்துக்கு கம்பி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல இந்திக்காரங்க, அந்த மாதிரி தான் இருந்திருப்பீங்க. அந்த சின்ன மிஸ்டேக் நடக்காம பார்த்துக்கிட்டது இந்த மண்ணில் திராவிட இயக்கம் தான், திராவிட கட்சிகள் தான். அதெல்லாம் எந்த கொம்பனாலையும் மறுக்க முடியாது. உங்களுக்கெல்லாம் சொல்ற மாதிரியே சின்னதாக ஒரு மேட்ரு இருக்குது, சொல்றேன் கேளுங்க. அதாவது இந்த டைரக்டர் பாலா இருக்கிறார் இல்லையா, அவரு அவரின் வாழ்க்கை அனுபவங்களையெல்லாம் அந்த காலத்தில் ரெண்டாயிரத்தோட ஆரம்ப கட்டத்தில் ஆனந்த விகடனில் தொடராக எழுதினாரு. பின்னாடி அதை தொடு தொகுத்து இவன் தான் பாலாங்கிற பேரில் புத்தகமாகவே போட்டாங்க. அதில் அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. அதாவது இவர் இளமை காலங்களில் அமெரிக்கன் கல்லூரியில், மதுரை அமெரிக்கன் காலேஜில் தான் படிச்சிருக்கிறாரு. அப்புறமா பிழைப்பு தேடி சென்னைக்கு வந்திருக்கிறாரு. இங்கே வந்து உருண்டு பிறண்டு நாயடி பேயடி எல்லாம் பட்டு ஒரு மாதிரி சினிமா டைரக்டருங்கிற அந்த அந்தஸ்துக்கு உயர்றாரு. ஒன்று ரெண்டு படங்களை டைரக்ட் பண்ணுறாரு. கையில் கணிசமாக காசு மிஞ்சுது. திரும்பவும் மதுரைக்கு போறாரு. ஒரு வெற்றி பெற்ற சினிமா இயக்குனரா, ஒரு புகழ் பெற்ற மனிதனா திரும்பவும் அதே அமெரிக்கன் காலேஜ் ஏரியாவுக்கு டைரக்டர் பாலா போறாரு. அங்க அவரின் முன்னாள் நண்பர்கள் பல பேரை சந்திக்கிறாரு. அதாவது அந்த சுற்று வட்டார பகுதிகளில் அவங்கெல்லாம் அப்படியே இருக்கிறாங்க, எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை. இவருக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகுது. நாமளும் இந்த மாதிரி இருந்திருக்க வேண்டிய ஆள் தானே, இவங்களோட சேர்ந்து கஞ்சா கஞ்சாலாம் குடிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தவன் தானே, கஞ்சா குடிக்கிறது தான் வாழ்க்கைன்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருந்தவன் தானே. ஆனால் பாரு, ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், ஏதோ ஒரு சின்ன விஷயம் நம்மளை சென்னையை நோக்கி தள்ளி விட்டுருக்குது, நம்மளை ஒரு மாதிரி சக்ஸஸ் பண்ண வச்சிருக்குது. நாம ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டசாலிதான்னு மிரட்சியோட நடக்கிற கொடுமையெல்லாம் பாலா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாலாவின் இன்னொரு நண்பர் சொன்னாராம், அடே பாலா, உனக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, நீ எல்லாம் ஜஸ்ட் எஸ்கேப்பு, அவ்வளவுதான். அதை மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நீ இந்த பேரையும் புகழையும் கடைசி வரைக்கும் கட்டி காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணாராம். பாலா அதை ஒரு சீரியஸான மேட்டராகவே அந்த புத்தகத்தில் ஒரு மாதிரி அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருப்பாரு. இதைத்தான் சீமான் தம்பிகளுக்கும் அமெரிக்காவில் உக்காந்துக்கிட்டு தமிழ்நாடு நாசமாக போச்சு, அண்ணன் வந்து தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்னு நம்பிக்கிட்டு எங்களையும் நம்ப சொல்லி டார்ச்சர் கூந்தல் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த கூமுட்ட தற்குறி முண்டங்களுக்கெல்லாம் நான் சொல்றது அதுதான், நீங்க எல்லாம் ஜஸ்ட் எஸ்கேப்பு, இல்லைன்னா இந்நேரத்துக்கு இங்க சாணி தான் அள்ளிக்கிட்டு இருக்கணும். அந்த ஜஸ்ட் எஸ்கேப்பு உங்களை எல்லாம் பண்றதுக்காக திராவிட இயக்கமும் திராவிட கட்சிகளும் ஆயிரம் ஆயிரம் வேலைகளை பார்த்துருக்குது. அதுலயும் நீங்கெல்லாம் வார்த்தைக்கு வார்த்தை சொல்றீங்கல்ல, தமிழின விரோதி, தமிழ் துரோகி, தமிழ்நாட்டையே கெடுத்து குட்டிச்சவர் பண்ண ஆளுன்னு அந்த கலைஞர் கருணாநிதிக்கெல்லாம் பெரும் பங்கு இருக்குது. இன்ஃபேக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அவரு கொண்டு வந்த ரூரல் கோட்டாவில் படிச்சுதான் நீங்கெல்லாம் அநேகமாக இன்ஜினியர் ஆயிருப்பீங்க. இன்னைக்கு தேதிக்கு அமெரிக்காவில் உக்காந்துக்கிட்டு டாலரில் வாங்கிக்கிட்டு இருக்கிறீங்கிறதெல்லாம் உண்மையாக கூட இருக்கலாம். கொஞ்சம் அதெல்லாம் என்னன்னு போய் பாருங்க. அப்புறம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அதாவது நேத்தோ இல்லை முந்தா நாள் ப்ரெஸ் மீட்லேயோ தெரியல, நொன்னங்கிட்ட ப்ரெஸ்காரங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதாவதுனே நீங்கள் உங்களுக்கும் அந்த அம்மா விஜயலட்சுமிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் பல மாதங்கள் மாதா மாதம் ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் அதுக்குண்டான ஆதாரங்கள்லாம் இருக்கிறதாவும் பொதுவெளியில் ஒரு தகவல் இருக்குதே, அதுக்கு என்னன்னே விளக்கம் அப்படின்னு கேட்க, அதுக்கு அண்ணன், அதாவது தம்பி அதெல்லாம் பரிதாபப்பட்டு கொடுத்தது, எங்கள் வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு ஆளுகிட்ட அந்த அம்மா ஃபோன் போட்டு அழுது புலம்புச்சே, அண்ணன் உதவி பண்ணலன்னா நான் அவ்வளோதான், மருந்தை குடிச்சிட்டு சாக வேண்டிதான், இனிமேல் வேறு வழியே கிடையாது, ஏதாவது பண்ண சொல்லுங்கன்னு இவர்கிட்ட அந்த அம்மா கெஞ்ச, இவர் வந்து என்கிட்ட கெஞ்ச, சரி போனா போதுன்னு தம்பிகளை விட்டு சில மாதங்கள் கொடுக்க சொன்னேன், அவ்வளவுதான். அதெல்லாம் கருணை அடிப்படையில் கொடுக்கப்பட்டது தானே தவிர நமக்கும் அந்த பொம்பளைக்கெல்லாம் எந்த சம்மந்தமும் கிடையாது தம்பி அப்படிங்கிற மாதிரி அண்ணன் ஒரு உருட்டு உருட்டி இருந்தாரு. இதை கேட்கும்போது குபீர்னு எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா இவங்க அப்படியே ஐம்பது ஐம்பதாயிரத்தை தூக்கி கொடுக்குற அளவுக்கு அப்படியே கருணை வள்ளல்களா, பாரி வள்ளல்களா, இவங்க எப்படி ஆள் தெரியும்ல? அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல காவிரி பிரச்சனைக்காக விக்னேஷ்னு ஒரு தம்பி தீ குளிச்சு இறந்து போனான்ல, அவங்க அம்மாவோட கண் ஆப்ரேஷனுங்கிற பேர்ல காசை கலெக்ஷன் பண்ணி இவனுங்க அதே ஆட்டையை போட்ட கும்பலை. அந்த அம்மா இப்போ ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட அது சம்பந்தமா அழுது புலம்பி இருந்தது. காசை எம்பேர சொல்லி தான் கலெக்ட் பண்ணாங்க. என் கண்ணுக்கு வைத்தியம் பார்க்கல, யாரு கண்ணுக்கு வைத்தியம் பார்த்தாங்கன்னு தெரில. என் மவனுக்கு மணிமண்டபம் கட்டுறேன்னு என்னை விட்டு தம்பிகள்ட்ட எல்லாம் காசை வசூல் பண்ண சொன்னாங்க. அதையும் வசூல் பண்ணி இவங்ககிட்ட தான் கொடுத்தேன், இவங்க தான் கொண்டு போனாங்க. என்ன ஆச்சுன்னே தெரில. இன்னமும் என் கண்ணுக்கும் ஒரு விட தெரியல, என் மகன் இறப்புக்கும் எந்த பதிலும் கிடைக்கலன்னு அந்த அம்மா பாவம் அழுது புலம்பி இருந்தது. கண் ஆபரேஷனுங்கிற பேர்ல காசை ஆட்டையை போடுற இந்த கும்பல் சம்பந்தமே இல்லாம அப்படியே கருணை வள்ளலா மாதிரி பாரி வள்ளலா மாதிரி விஜயலட்சுமிக்கு ஐம்பது ஐம்பதாயிரம் அனுப்பிச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். என்னத்தை சொல்றது, எதுல சிரிக்கிறது? இந்த முகரக்கட்டைகளை எல்லாம் பார்த்தா கருணையின் அடிப்படையில காசு கொடுக்குற முகரக்கட்டைகள் மாதிரியா தெரியுது. காசை கொடுத்துட்ட அம்மா தாயே இந்த காசை வச்சுக்கிட்டு நீ பார்த்து ஏதாவது எங்க மேல கருணை காட்டுன்னு கெஞ்சுற மாதிரியான மூஞ்சிகள் மாதிரி தான் தெரியுது. தெரியுது என்ன தெரியுது, அதுதான் உண்மையே. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.